சித்த மருத்துவத்தில் மருந்து கொடுப்பதற்கு முன் பேதி மருந்து கொடுத்து வயிற்றை குடலை சுத்தம் செய்வது நடைமுறையில் உள்ளது. அதற்கான காரணம் குடலில் நீண்டகாலமாக சேர்ந்துள்ள கழிவுகள், அழுக்குகள் மற்றும் நச்சுப் பொருட்களை நீக்கப்பட வேண்டும் என்பதுதான். இவை குடலில் உள்ள உறிஞ்சும் தன்மையை துவாரங்களை அடைத்துக் கொண்டிருக்கும். அதனால் குடலின் உறிஞ்சும் திறன் பாதிப்படைவதால் சத்துக்களை கொடுக்கும் மருந்தை உறிஞ்சி உடலில் குருதியில் சேர்க்க முடியாது. இந்த குறைபாட்டை நீக்குவதற்காகவே சித்தமருந்து கொடுப்பதற்கு முன் பேதி மருந்து கொடுக்கப்படுகிறது. பேதி மருந்ததைப் போல பேதி ஏற்படுத்தாமல் சிறு மற்றும் பெருங்குடலை சுத்தப்படுத்தும் ஒரு மருத்துவ முறையை பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கடுக்காய் பொடி, தேன், எலுமிச்சை சாறு. செய்முறை: ஒரு கிளாஸ் நீரில் ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி, அரை ஸ்பூன் தேன், கால் ஸ்பூன் எலுமிச்சை சாறு ஆகியவற்றை கலந்து வைத்து இரவு உணவுக்கு பின் உறங்குவதற்கு கால் மணி நேரத்திற்கு பின் மேற்சொன்ன நீர் கலவையை அருந்த வேண்டும். கண்டிப்பாக இரவில் மட்டுமே இதை செயல்படுத்த வேண்டும். இதை தினமும் செய்யலாம். காலையில் மலம் கழிக்கும்போது சிறு மற்றும் பெருங்குடலில் உள்ள கழிவுகள் நச்சுப்பொருட்களை வெளியேற்றப்படும் மற்றும் சுத்தப்படுத்தப்படும். இதை நீங்கள் மலம் கழிக்கும் போது அனுபவபூர்வமாக பார்த்து உணரலாம். உடல் ஆரோக்கியம் குறித்த இத்தகைய அரிய தகவல்களை தாங்கள் தெரிந்து கொள்வதுடன் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திட இதனை அதிகம் பகிரவும். இயற்கை உணவு மருத்துவ ஆலோசகர் பாரம்பரிய சிகிச்சை சித்தவைத்தியர் சுரேஷ்.